சீமானுக்கு வந்து கோவம் வந்தால் தலைவர் பிரபாகரன் அவர்களே வந்து அவரோட உருவத்தை கேலி பண்ணும் விதமாக குண்ட மகன் குண்ட மகன் அப்படின்னு தான் என்கிட்ட கேவலமாக பேசுவார். இன்னைக்கு நான் பேசியிருக்கிற இந்த விஷயத்தை போய் சீமான்ட்ட கேளுங்க, ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க, ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க அப்படின்னு கெக்க கேன்ட்டு போவார். சீமான்ட்ட நான் சொல்கிறேன், நேற்று மீடியா முன்னாடி சொன்னார் இல்லையா, என் மகனுக்கு வந்து தலைவர் பிரபாகரன் தான் வந்து பெரியப்பா அப்படின்னுட்டு. அந்த குழந்தை மேலே சத்தியமணி சொல்லுங்க சீமான், தலைவர் பிரபாகரனை வந்து நீங்கள் பாடி ஷேமிங் பண்ணுற விதமாக குண்ட மகன் குண்ட மகன் அப்படின்னு நீங்கள் சொன்னதே கிடையாது அப்படின்னு சத்தியம் பண்ணி சொல்லுங்க. நான் கும்புற சிவபெருமான் மேலே சத்தியம் பண்ணி நான் சொல்லுவேன். ஏன்னா இதே காது சீமான் த தலைவர் பிரபாகரனை கொச்சையாக பேசியிருக்கிறது வந்து கேட்டிருக்குது. இன்னைக்கு வந்து நான் தமிழ்நாடு மக்கள்கிட்ட ஒரே ஒரு விண்ணப்பத்தை தான் வைப்பேன். சீமானுக்கு வந்து மக்களுக்கு எதுவும் நல்லது பண்ணணுன்ற எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. அரசை வந்து துன்புறுத்திக்கிட்டு, மக்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு, தலைவர் பிரபாகரனை கொச்சப்படுத்திக்கிட்டு சீமானுக்கு இருக்கிற ஒரே நோக்கன்றது பணம் பண்ணுறது மட்டும்தான். எல்லாரையும் கொச்சப்படுத்திட்டு இன்னைக்கு வந்து தமிழ் பொண்ணு அவரோட சுயநலத்துக்கு நீ என்னோட தமிழ் மக்கள் கூடயே வாழ விடாமல் கர்நாடகாவில் எப்படி நான் துன்பப்படுத்திட்டு இருக்கேன்றது நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அதனால நான் என்ன கேட்குறேன் தெரியுமா, எல்லார் வாழ்க்கையும் சீரழிச்சிட்டு மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டு மக்கள் ஓட்டு போட்டுட்டாங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு சீமான் நினைக்கிறாரு இல்லையா, அதுக்கு சரியான பதிலடி நீங்கள் தான் கொடுக்க முடியும். அதனால தயவு செஞ்சு என்னைய நேசிக்கிறவங்க யாரும் சீமானை ஆதரிக்காதீங்க.